ஐநா பாதுகாப்பு சபையில் இந்தியாவுக்கு நிரந்தர இடம், சஜித் ஆதரவு. அரசு பேருந்து இல்லாமல் பாடசாலை மாணவர்கள் அவதி. மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த ஆசிரியர் பணி நீக்கம். போதைப்பொருளுடன் சிக்கிய பாடசாலை அதிபர், அரசியல் தொடர்பு குறித்து வலுக்கும் சர்ச்சை. ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபையில் இந்தியாவுக்கு நிரந்தர உறுப்பினராக இடம் கோரும் நீண்டகால முயற்சிக்கு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச ஆதரவு தெரிவித்துள்ளார். இது உலகளாவிய அதிகார யதார்த்தங்களை அங்கீகரிப்பதாக இருக்கும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இந்த முயற்சிக்கு தொடர்ந்து ஆதரவளிப்பேன் என்றும் கூறியுள்ளார். தற்போது இந்தியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள அவர் ANI செய்தி நிறுவனத்துக்கு அளித்த பேட்டியில் ஐநா பாதுகாப்பு சபையில் இந்தியா இணைவது சர்வதேச அரசியலின் நடைமுறை யதார்த்தங்களை அங்கீகரிப்பதாக இருக்கும் என்று தெரிவித்தார். பல ஆண்டுகளுக்கு முன்பே ஐநா பாதுகாப்பு சபையில் இந்தியாவுக்கு நிரந்தர இடம் வழங்கப்பட வேண்டும் என்று வெளிப்படையாக பேசியவன் நான் தான். எனவே இது எனக்கு பழமையான ஒரு தலைப்பு என்று அவர் தெரிவித்தார். நான் தொடர்ந்து அந்த முயற்சிக்கு ஆதரவளிப்பேன். அது உலகளாவிய அதிகார யதார்த்தங்களின் ஒரு நடைமுறை காட்சியாகும் என்று நான் நினைக்கின்றேன். இந்தியாவை உங்களால் புறக்கணிக்க முடியாது. இந்தியாவை உங்களால் ஒதுக்கி வைக்க முடியாது. ஐநா பாதுகாப்பு சபையில் இந்தியாவின் பிரதிநிதித்துவம் என்பது சர்வதேச அரசியலின் நடைமுறை யதார்த்தங்களை அங்கீகரிப்பதாக இருக்கும் என்று சஜித் பிரேமதாச தெரிவித்திருந்தார். மஸ்கெலியா, மரே, சாமிமலை, கொழும்பு ஆகிய பிரதான அரசு பேருந்து சேவைகள் கடந்த சில நாட்களாக சேவையில் இல்லை. இதனால் பாடசாலை மாணவர்கள் பெரும் அவதியில் காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. நாளாந்தம் அதிகாலை வேளையில் ஹட்டன் நகரில் இருந்து அஞ்சல் பொதிகள் மற்றும் அரசு தனியார் ஊழியர்கள் மற்றும் பாடசாலை மாணவர்கள் பயணிகளை ஏற்றிக்கொண்டு முதல் சேவையாக டிகோயா, கிளங்கன், நோர்வுட், மஸ்கெலியா, சாமிமலை சென்று மீண்டும் சாமிமலையில் இருந்து தலைநகர் கொழும்பு நோக்கி செல்லும் பேருந்தும் மஸ்கெலியா மறை பேருந்து சேவை கடந்த பல நாட்களாக சேவையில் இல்லை. இந்த சேவை நாளாந்தம் மரே, மஸ்கெலியா, மரே, ஹட்டன் மற்றும் மேலதிக சேவைகள் இடம்பெற்று வந்த சேவைகள் தற்போது இடம்பெறுவதில்லை. இதன் காரணமாக இந்த பகுதிக்கு செல்லும் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள், பாடசாலை மாணவர்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். குறிப்பாக முன்கூட்டியே பணம் செலுத்தி பெற்றுக்கொண்ட பருவகால சீட்டினை வைத்துக்கொண்டு தனியார் பேருந்துகளில் பணம் செலுத்தி பயணிக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது என புகார் தெரிவித்தனர். சம்பந்தப்பட்ட ஹட்டன் அரசு பேருந்து நிலைய அதிகாரிகள் உடன் கவனம் செலுத்தி நிறுத்தப்பட்ட சேவைகள் ஆரம்பிக்கப்பட வேண்டும் என பயணிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். முல்லைத்தீவு மாவட்டத்தில் உள்ள பாடசாலை ஒன்றில் கற்பித்து வந்த ஆசிரியர் ஒருவர் சில மாணவர்களுடன் இணைந்து பல பாடசாலை மாணவிகளை பாலியல் ரீதியாக துன்புறுத்தியதோடு பாலியல் சேட்டைகளில் ஈடுபட்டுள்ளமை நிரூபிக்கப்பட்டதனை அடுத்து அவர் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். அபிவிருத்தி உத்தியோகத்தர் பதவிக்காக நியமிக்கப்பட்டு ஆசிரியர் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டு வந்த குறித்த ஆசிரியர் சில மாணவர்களுடன் இணைந்து பல மாணவிகளின் நிர்வாண புகைப்படங்களை வைத்து அச்சுறுத்தி அவர்களை பாலியல் ரீதியாக துன்புறுத்தியதாக சம்பவங்கள் பல பதிவாகியுள்ளன. ஆசிரியர் மற்றும் மாணவர்கள் சிலர் மேற்கொண்ட இந்த செயல்களை முல்லைத்தீவு இளைஞர்கள் கண்டறிந்துள்ளனர். அவர்கள் ஆசிரியர் மற்றும் மாணவர்களின் தொலைபேசிகளை சோதனையிட்ட போது பல மாணவிகளின் நிர்வாண வீடியோக்கள், புகைப்படங்கள் மற்றும் மாணவிகளுடன் தவறான முறையில் நடந்து கொண்ட வீடியோக்கள் இருந்ததை கண்டறிந்துள்ளனர். ஆசிரியர் குறிப்பிட்ட மாணவர்களை பயன்படுத்தி மாணவிகளை காதல் வலையில் விழ செய்து அவர்கள் மூலம் மாணவிகளின் நிர்வாண புகைப்படங்களை பெற்றுள்ள சம்பவம் விசாரணையில் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. ஆசிரியரின் தொலைபேசியில் இருந்த ஆவணங்கள் போலீசாரிடம் வழங்கப்பட்டதனைத் தொடர்ந்து பாதிக்கப்பட்ட மாணவிகள் சிலரை போலீசார் விசாரணைக்கு அழைத்தனர். இந்த ஆசிரியர் கடந்த 2 வருடங்களுக்கு முன்னர் இவ்வாறு மாணவிகளுடன் தவறாக நடக்க முற்பட்ட நிலையில் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டு விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வந்தன. அந்த விசாரணைகளின் முடிவில் அவர் நேற்று முன்தினம் பணி நீக்கம் செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. அனுராதபுரம் எப்பாவள பகுதியில் உள்ள ஒரு முன்னணி ஆரம்ப பாடசாலையின் அதிபர் ஒருவரையும் அவருடன் 1 கிலோகிராமுக்கு மேல் ஹெரோயின் வைத்திருந்த மற்றொரு சந்தேக நபரையும் குற்ற புலனாய்வு பிரிவினர் கைது செய்துள்ளனர். குறித்த அதிபர் தேசிய மக்கள் சக்தி கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் பேலியகொட நகர சபை உறுப்பினர் டிஸ்னா நிரஞ்சலாவின் கணவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னர் கைது செய்யப்பட்ட ஒரு சந்தேக நபரிடமிருந்து கிடைத்த தகவலின் அடிப்படையில் குறித்த கைது நடவடிக்கை இடம்பெற்றுள்ளது. ஏப்பாவள தேடகல பகுதியில் உள்ள முதல்வருக்கு சொந்தமான ஒரு ஹோட்டலில் நடத்தப்பட்ட சோதனையின் போது இந்த போதைப் பொருள் கண்டுபிடிக்கப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இதன்போது குறித்த ஹோட்டலின் பின்னால் புதைக்கப்பட்டிருந்த நிலையில் 1 கிலோகிராம் 185 கிராம் ஹெரோயின் போதைப் பொருள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. மேலும் விசாரணைகளின் போது போதைப் பொருளை அளவிட பயன்படுத்தப்படும் மின்னணு தராசு மற்றும் குறித்த அதிபரால் அருகிலுள்ள ஏரியில் வீசிய பொலித்தீன் சீல் செய்யும் இயந்திரத்தையும் ஆகியவை பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. இந்த சம்பவத்தை தொடர்ந்து தேசிய மக்கள் சக்தியின் செய்தி தொடர்பாளர் ஒருவரை மேற்கோள் காட்டி தென்னிலங்கை ஊடகம் ஒன்று வெளியிட்டுள்ள செய்தியில் சம்பந்தப்பட்ட உறுப்பினருக்கு எதிராக தனது கட்சி ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கும். இருப்பினும் சந்தேக நபரின் அரசியல் சார்பு எதுவாக இருந்தாலும் தற்போதைய அரசாங்கம் சட்டத்தின் ஆட்சியை பாதுகாக்க பின்பற்றும் கொள்கையாக காவல்துறையினர் சட்டத்தை கடுமையாக நடைமுறைப்படுத்த அனுமதிப்பது சமூகத்தில் பாராட்டப்படுகிறது என கூறியுள்ளார். மன்னார் மாவட்ட செயலகத்தில் இடம்பெறும் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களுக்கு குறித்த ஓர் அதிகாரியை அனுப்பி வைக்க வேண்டாம் என வனவள திணைக்களத்துக்கு மன்னார் மாவட்ட அரசு அதிபர் கடிதம் மூலம் அறிவுறுத்தல் அனுப்பி வைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மன்னார் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் கடந்த செவ்வாய்க்கிழமை மன்னார் மாவட்ட செயலகத்தில் நடைபெற்றது. குறித்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் வனவள திணைக்களத்தின் மன்னார் மாவட்டத்துக்கு பொறுப்பு உத்தியோகத்தர் விடுமுறை என்பதால் பதில் கடமை உத்தியோகத்தர் ஒருவர் கலந்து கொண்டிருந்தார். இவ்வாறு ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கலந்து கொண்ட உத்தியோகத்தர் சில கேள்விகளுக்கான பதிலை அலட்சியத்துடன் தெரிவித்ததோடு அரசு அதிபர் நாடாளுமன்ற உறுப்பினர்களை அவமதிக்கும் வகையில் அலட்சியத்துடன் பதில் வழங்கியுள்ளார். குறித்த உத்தியோகத்தர் பெரும்பான்மை இனத்தை சேர்ந்தவர் என்பதனால் சிங்கள மொழியில் அலட்சியத்துடன் கதைத்துள்ளார். இதனால் ஒருங்கிணைப்பு குழு பிரதிநிதிகள் அவரின் கருத்தினால் விசனமடைந்ததோடு அனைவரும் அவரது கருத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்தனர். இந்த நிலையில் சில நிர்வாக விதிமுறையை மீறி முசலி பிரதேச செயலாளருக்கு எதிராக அண்மையில் ஒரு வழக்கை தாக்கல் செய்துள்ளார் என்றும் மடு வீதி புனரமைப்பின் போது வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் உத்தியோகத்தர்களை கைத்துப்பாக்கி காட்டி அச்சுறுத்தியவர் என்பதனால் சபையில் இருந்து அவரை வெளியேற்ற வேண்டும் என கடுமையான கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டன. அரசு அதிகாரியை இடைநடுவில் வெளியேற்றுகின்றமையை தவிர்த்து இனிவரும் நாட்களில் இந்த உத்தியோகத்தரை அனுப்ப வேண்டாம் என உரிய திணைக்களத்துக்கு கடிதம் அனுப்புவதாக மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவின் செயலாளரான மாவட்ட செயலாளர் குறித்த கூட்டத்தில் வைத்து தெரிவித்தார். இதற்கமையவே சர்ச்சைக்குரிய உத்தியோகத்தரை இனிவரும் நாட்களில் இடம்பெறும் எந்த ஒரு ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துக்கும் அனுப்ப வேண்டாம் என்ற கடிதம் மன்னார் மாவட்ட செயலாளர் வனவள திணைக்களத்துக்கு அனுப்பி வைத்துள்ளதாக தெரிய வருகின்றது.